ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் 2025ஆம் வருஷம் பழனி பங்குனி உத்திர திருவிழா எப்போ அப்படின்னு பார்க்கலாம். எப்போ ஆரம்பிக்குதுன்னா கொடியேற்றத்தோட ஏப்ரல் 5ஆம் தேதி ஆரம்பிக்குது. இத்திருவிழாவின் போது பக்தர்கள் கொடுமுடியிலிருந்து தீர்த்தம் எடுத்து மலைக்கோவில் முருகனுக்கு அபிஷேகம் செய்து வழிபடுவது சிறப்பு அம்சமாகும். ஏப்ரல் 5 கொடியேற்றத்துடன் தொடங்கி திரு ஆவினன்குடி கோவிலில் காலை 11 மணிக்கு மேல் நண்பகல் 12 மணிக்குள் கொடியேற்றம் நடைபெற உள்ளது. இதைத் தொடர்ந்து 10 நாட்கள் நடைபெறும் திருவிழாவில் சுவாமி தங்க குதிரை வாகனம், தங்க மயில், வெள்ளி காமதேனு, வெள்ளி ஆட்டுக்கிடா உள்ளிட்ட பல்வேறு வாகனங்களில் தினமும் இரவு வீதி உலா வந்து பக்தர்களுக்கு அருள்பாலிப்பார். ஏப்ரல் 10ஆம் தேதி மாலை 5 மணிக்கு மேல் வள்ளிநாயகி அம்மன் திருமுருகன் திருக்கல்யாணம் நடைபெற உள்ளது. இதனைத் தொடர்ந்து இரவு 8:30 மணிக்கு மேல் வெள்ளி ரதத்தில் மணக்கோலத்தில் சுவாமி வீதி உலா வரும் நிகழ்ச்சி நடைபெறும். ஏப்ரல் 11ஆம் தேதி பங்குனி உத்திரத்தன்று தேரோட்டம் நடைபெற உள்ளது. மாலை 4:30 மணிக்கு தேர் பக்தர்களால் வடம் பிடித்து இழுக்கப்பட்டு கிரி வீதிகளில் வலம் வரும் நிகழ்ச்சி நடக்கிறது. பங்குனி உத்திரம் தொடங்க உள்ள நிலையில் பக்தர்கள் விரதம் இருந்து தீர்த்த காவடி எடுக்க தயாராகி வருகின்றனர். ஏப்ரல் 11ஆம் தேதி பங்குனி உத்திரத்தன்று தேரோட்டம் நடைபெற உள்ளது. இதுதான் இந்த திருவிழாவின் முக்கியமான நிகழ்வு. மாலை 4:30 மணிக்கு தேர் பக்தர்களால் வடம் பிடித்து இழுக்கப்பட உள்ளது. அனைவரும் கலந்து கொண்டு முருகனின் அருளை பெறுவோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். விஷ்ணு வேலவா விஷனுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.